அரசியலில் வளர்ந்து விடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தோடு, அவர் வளர்ந்து விட்டால் இந்த சமூகம் எங்கேயோ போய்விடும் என்ற நோக்கத்தோடு அவர்களை ஒரு சதி கூட்டம் அவர்களை இந்த மண்ணில் விழச் செய்தது. உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ, எத்தனை பேர் தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய வரலாறுகளை படித்திருக்கிறீர்கள் என்று நான் இந்த நேரத்திலே இந்த கூட்டத்திலே அறிய விரும்புகிறேன். நான் அவருடைய வரலாறை படித்திருக்கிறவர்கள் கையை மட்டும் தூக்கலாம். ஒரு சிலர் புத்தகத்தை எழுதுவதை தவிர, புத்தகத்தை எழுதுகிற நம்முடைய பசுமலை கூட இருக்காரு. ஆனால் அவருடைய புத்தகத்தில் தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய வரலாறை படித்தவர்கள் ஒரு சிலர் பேரே என்பதை மிகவும் வருத்தத்துடன் நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்முடைய வரலாற்றை கற்றுக்கொள்ளவில்லை என்றால், நம்முடைய மூதாதையருடைய வரலாற்றை கற்றுக்கொள்ள என்றால் நீங்கள் அரசியல் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. நான் ஒரு சில வார்த்தைகள் தங்கள் அனுமதியோட, தமிழ்நாடு நிறைய பேர் தியாகியினுடைய வரலாறு தெரியாமல் இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ஒரு 5 நிமிடம் அவருடைய வரலாறை சொல்லிவிட்டு நான் இதற்குள்ளே கடந்து செல்லலாம் என்று உங்கள் அனுமதியுடன் நான் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய பிறப்பிடம் செல்லூர் என்ற கிராமம். ஆனாலும் கூட அவருடைய அம்மா பிறந்ததும் தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய மனைவியாருடைய அம்மா பிறந்ததும் வீரம்பல். வீரம்பல் என்ற கிராமத்திற்கு ஒரு பெயர் உண்டு, வீரநாடு என்று ஒன்று. ஏன் என்று கேட்டால், அந்த கிராமம் தீவு போல மாற்று சமுதாயம் இருக்கிற இடத்திலே 1957 அந்த கிராமம் போர் செய்தது, சண்டை போடல, போர் செய்தது, கொடியேற்றி போர் செய்த அந்த மண்ணில் இருந்து பிறந்த தியாகி இம்மானுவேல் சேகரன் அமிர்தங்கிரேஸ் என்ற அவங்களை திருமணம் பண்றாங்க. திருமணமாகி இவர் படித்த பள்ளியெல்லாம் ஆங்கிலர்களால் நடத்தப்பட்ட பள்ளியெல்லாம் படித்தார். அதனால் இவருக்கு ஆங்கில புலமைகள் அதிகமாக இருந்தது. அதன் அடிப்படையிலே ஆங்கிலேயர்கள் இங்கே வந்த பிறகுதான் அந்த நாட்டை சுதந்திரம் அடைவதற்கு நாம் பாடுபட்டாலும் ஆங்கிலேயர் இந்த மண்ணிற்கு வந்த பிறகுதான் நம்மளை போன்ற மக்களுக்கு போராட கற்றுக் கொடுத்தார்கள் என்பதே நான் நினைவு கூற விரும்புகிறேன். ஒருவேளை என்னடா இவன் ஆங்கிலேயருக்கு ஆதரவாக பேசுகிறாள் என்று நினைத்தாலும் கூட தப்பு இல்லை. அவர்கள் தான் நமக்கு சோறு கொடுத்தார்கள், கல்வி கொடுத்தார்கள், எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். அவர்கள் கொடுத்த கல்வி நிமித்தம் அவர் இந்த சமுதாயத்தில் நாம் எவ்வாறு வளர வேண்டும், நாம் எவ்வாறு போராட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அவர் தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். மிகப்பெரிய அவங்க வசதியான குடும்பம். அவங்க அப்பா வந்து அந்த கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு குமாஸ்தா மாதிரி வெல் ட்ரைன்டு ஒரு எழுத்தாளர். அவர் ஒரு டிராஃப்ட் போட்டால் அந்த டிராஃப்ட்டுக்கு மறுப்பே சொல்ல முடியாதாமா அங்கே இருக்கக்கூடிய அந்த நீதிபதி. ஆகையால் அப்பேற்பட்ட அந்த குடும்பத்தில் வளர்ந்தவர்.
அவர் என்ன செய்கிறாரு? ஆர்மிக்காக போடுகிறாரு. அந்த ஆர்மியில் போகும்போது அவர் அங்கிருந்து திரும்பி வருகிறார். கடைசியாக இம்மானுவேல் சேகரனுடைய இருந்த இடம் ராவல்பிண்டி. அந்த ராவல்பிண்டி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ பாகிஸ்தானில் இருக்குது. இது எவ்வாறு எனக்கு தெரியும் என்று கேட்டால், நான் தியாகியார் மனைவியோட கைகோர்த்து நான் சிறு வயதிலே இந்த பரமக்குடி நகரெல்லாம் சுற்றி இருக்கேன். அவருடைய நேரடி வாக்கு மூலமாக நான் கேட்டிருக்கேன். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர் இராணுவத்தை விட்டு வரும்போது தான் இங்கே சமூக பணி செய்தார். அவர் இறக்கும்போது அவருக்கு வயது 33. 4 பெண் குழந்தை. எங்கள் அம்மா தான் மூத்தவங்க. அதுக்கடுத்து பார்மின் விஜயராணி அவங்கிறவங்க மலேசியாவில் இருக்காங்க. மூணாவதா சக்கரவர்த்தியுடைய அம்மா, நாலாவது ஜான்சி ராணி. இவர்கள் எல்லாரையும், இந்த 4 பெண்கள் எல்லோரையும் அந்த தாய் ஒழுக்கத்துடன் வளர்த்தார்கள். அவர்களும் ஒழுக்கமாக இருந்தார்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒழுக்கத்தை இப்போ கடைபிடித்தார்கள், ஒழுக்கத்துடன் வளர்ந்தார்கள். எங்களுக்கு மிக உறுதுணையாக இருந்தது என்று கேட்டால், எங்கள் உற்றார் உறவினர்கள் ஒரு சிலரை தவிர எங்களுக்கு கல்வி மிகப்பெரிய ஆயுதமாக இருந்தது. கல்வி மிகப்பெரிய ஆயுதம். கல்வி என்னும் ஆயுதத்தை எடுப்பதற்கு நாங்கள் மிக பாடுபட்டு 50 வருட காலம் போராடி இந்த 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 சமூகத்திலே நாங்கள் வந்தடைவதற்கு 50 வருட காலம் ஆயிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தியாகியாருடைய வரலாறை நாம் படிக்க வேண்டும், சுந்தரலிங்கத்துடைய வரலாறை படிக்க வேண்டும், வெண்ணி காலாருடைய வரலாறை படிக்க வேண்டும், ராமசாமி பண்ணாரியாருடைய வரலாறை படிக்க வேண்டும், வடிவுமலைத்துடைய வரலாறை படிக்க வேண்டும். புத்தகம் வாசித்தல், புத்தகத்தை வாசிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கூற ஆசைப்படுகிறேன். இதுதான் அவரை பற்றிய ஒரு சுருக்கமான ஒரு வரலாறு இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக நம்முடைய தியாகியாருடைய வரலாறை நீங்கள் படிக்க வேண்டும். அதான் சொல்லுவாங்க, வெண்ணிக்காலாருடைய அவர் உருவத்தை பார்த்தாலே வீரம் வருமா. அப்பேற்பட்ட அந்த மாதிரி உருவம் தேகமுடைய வெண்ணிக்காலாடி மிகப்பெரிய ஒரு போர் வீரனாக இருந்தார். அவர்களெல்லாம் இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக போராடிய ஒரு மிகப்பெரிய தலைவர்கள். அவர்களையும் நாம் போற்ற வேண்டும் என்று கூறிக்கொண்டு, தம்பி சொன்ன மாதிரி இந்த அரசியல் அதிகார நிகழ்வு தொடங்குவதற்கு முன்பு நீங்கள் தியாகியாருடைய நினைவிடத்தில் நீங்கள் அஞ்சலி செலுத்தியிருக்க வேண்டும். பண்ணிட்டீங்களா?
ஐயா செலுத்தினோம் ஐயா.
போட்டுங்க. ரொம்ப நன்றி. ஏன் என்று கேட்டால் அந்த அஞ்சலி தான் நீங்கள் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. என்னை வந்து ஃபேஸ்புக்கில் ஒருத்தன் எழுதியிருக்கான், நீ இவ்வளோ நாள் எங்கே போயிருந்த, ரொம்ப ரொம்ப கெட்ட வார்த்தையெல்லாம் பேசியிருந்தா அதை பற்றி பிரச்சனை. ஆனாலும் கூட அவன் கடைசி நம் சமூகத்தை சார்ந்தவன் தான், உனக்கு உங்கள் தாத்தா கதி தான் ஆகும் அப்படின்னா. எப்படி உனக்கு உங்கள் தாத்தா கதி தான் ஆகணும்? கொன்னுட்டு போ, என்னை கொன்ன பிறகு நீ ரொம்ப நாள் 100 நாள் வாழ போறியா? என்னை இருக்கா மேலே படைச்சா நான் எப்போ சாவணும் எப்போ பிறக்கணும் இல்லையா தம்பி?
ரைட். அந்த மாதிரி ஒரு சூழலில் சொந்த சமூகமே நமக்கு எதிரான அரசியல் சூழலே செய்து கொண்டிருக்கார். நான் இந்த நேரத்தில் நாங்களாம் ஏன் அரசியலுக்கு வரல அப்படின்னா, அவன் தூக்கி விட்டுற மாட்டானா, இவன் தூக்கி விட்டுற மாட்டானா, நம்ம போய் சட்டமன்றத்தில் உட்கார மாட்டானா, ஒரு ஏக்கத்துடன் இருந்த காலம். அனைவரும் நயவஞ்சகர்கள், அனைவரும் நயவஞ்சகர்கள் என்று நான் கூறிக்கொள்கிறேன். இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக, இந்த சமூகத்திற்காக பாடுபவர்கள் சமூகம் என்ற அமைப்பை தவிர வேற எவரும் ஒன்றுமில்லை என்று இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். சமூகமாக இருங்கள், சங்கமாக இருங்கள். எனக்கு தெரியும், சிறு வயதிலே ஒவ்வொரு ஊரிலையும் தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள் என்று இருக்கு. சங்கங்களை நீங்கள் கட்டமைத்து இந்த அரசியல் என்ற அதிகாரத்தை நீங்கள் பெற்றெடுக்க வேண்டும் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். இந்த 6 பாயிண்ட்ல ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் நான் பேசிவிட்டு கடந்து செல்லலாம் என்று கூறுகிறேன். நீங்க சொன்னது எல்லாமே முக்கியமான ஒரு விஷயம்தான். இப்ப பட்டியல் வெளியேற்றம் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமா இருக்குது. இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பொறுத்தளவு அவங்க தீர்மானத்தில் ஒன்று போட்டிருக்காங்க, இட ஒதுக்கீடு கிடையாது, இட பங்கீடு கொடுங்க அப்படின்னு சொல்லி. நான் முக்கியமாக இந்த பட்டியல் வெளியேற்றத்தை ஒவ்வொரு கட்சியும் முன்னெடுத்து பேசினாலும் அவர்கள் இந்த பட்டியலில் இருந்து நாம் வெளியேறுவதை விரும்பவில்லை. அது யாரா இருக்கட்டும், தேசிய கட்சியா இருக்கட்டும், ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், அவர் விரும்பவில்லை என்பதை நான் அறிந்து கொண்டேன். இரு முக்கிய தலைவர்களோட, கட்சி தலைவரோட நான் இப்பொழுது உரையாடினேன் ஒரு சற்று 2 நாட்களுக்கு முன்பு. அவர்கள் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, நீங்கள் பட்டியலில் இருந்து வெளியேறினால் எவ்வாறு நீங்கள் சலுகைகளை பெற முடியும் என்று கேட்டார்கள். அதற்கு நான் சொன்னேன், நாங்கள் இந்த பட்டியல் சமூகத்தில் கொடுக்கப்பட்ட 18% 3% உள் ஒதுக்கீடு அருந்ததியர்கள் கொடுத்துட்டாங்க. அதை விட ப்ரிஃபரன்சஸ் அப்படிங்கிறதுக்கு முன்னுரிமையும் அருந்ததியர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால நாங்கள் இந்த இடத்தில், இந்த பட்டியல் சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட இடத்திலிருந்து நாங்கள் யாருமே வர தேவையில்லை, வரவும் முடியாது. இன்னைக்கு நம்முடைய குழந்தைகள் எல்லாம் ஓப்பன் காம்படிஷனில் வராங்க. அதாவது ஓசியில் இருக்கக்கூடிய, எஃப்சியில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுடைய மார்க்கை காட்டிலும் மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவர்கள் எங்க தூக்கி வைக்கிறாங்க தெரியுங்களா? நம்முடைய கோட்டால தூக்கி வைக்கிறாங்க. அதல்ல, அரசியல் அமைப்பு சட்டத்தில் அவன் இருக்கிறதுல மொத்த மாணவர்கள் அதிக மார்க் வாங்கியிருந்தா அவனை ஓப்பன் கேட்டகரியில் வைக்கணும். அதாவது அவனை ஃபர்ஸ்ட் ரேங்கில் வச்சு அவன் ஓப்பன் கேட்டகரியில் வரணும். இதை நாம் யாரும் தெரிந்து கொள்வதில்லை. ஆகையால் இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது நமக்கு ஒரு அத்தியாவசியமாக இருக்கிறது. ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்யப்படுகிறேன். பட்டியல் வெளியேற்றத்தை குறித்து செந்தமிழ் சீமான் மீட்டிங் போட்டிருக்காரு. நேற்று கூட பொதுக்குழுவில் நிறைவேற்றியிருக்காங்க. சந்தோஷம்.
பாரதிய ஜனதா கட்சியும் கூட பட்டியல் வெளியேற்றத்திற்கான பெயர் அறிவிப்பை கொடுத்தார்கள். ஆனால் நம்முடைய பட்டியல் வெளியேற்றத்தில் இருந்து வருவதற்கான யுத்திகளை தமிழக அரசு, ஆளுங்களுடைய அரசுகள் அதனுடைய கோப்புகளை அனுப்ப வேண்டும் என்று சொல்கிறார்கள். 341 ஆர்டிகல் அதைத்தான் சொல்லுது. அரசியலமைப்பு சட்டத்திலே 340 ஆல் இந்திய அரசியல் வந்து அரசியல் கட்சி அதை ரெக்கமெண்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. அவங்களும் அனுப்பலை. அப்போ நம்ம இந்த கூட்டங்களை போகிறோம், கடந்து போகிறோம். ஆனாலும் கூட இன்னும் நாம் ஆழமாக அந்த பட்டியல் வெளியேற்றத்தை நாம் வலியுறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்று மதுரையில் கூட பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி 10 நாள் நடைபயணம் என்ற ஒரு திட்டத்தை நாங்கள் இன்று மதுரையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியுள்ளோம். 10 நாள் தியாகினுடைய நினைவிடத்திலிருந்து அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான பரப்புரையை ஆரம்பித்து சென்னை வரை செல்வது, நம்முடைய செல்கின்ற இடங்களில் நம்முடைய கிராமங்களோட மக்களை சந்திப்பது, அந்த இடத்தில் பட்டியல் வெளியேற்றத்திற்கான விளக்கங்களை கிராம மக்களுக்கு கொடுப்பது போன்ற ஒரு திட்டத்தை முன்னிறுத்தி இன்று மதுரையிலே பிற்பகல் 2 மணிக்கு கூட நாங்கள் ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கோம். தம்பி போட்டதுனால தான் அந்த மீட்டிங் வந்து பிற்பகலில் போடக்கூடிய சூழ்நிலையாகுது. காலங்கள் இல்லை. ஏனென்று கேட்டால் அரசியலில் பயணிக்கிறவங்களுக்கு தெரியும், இன்று கூட வந்து நமக்கு பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்லையோ செகண்ட் வீக்லேயோ தேர்தல் அறிவிப்பு வரலாம். ஒருவேளை தேர்தல் அறிவிப்பு வந்தால் அதான் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் என்று சொல்லுவாங்க. தேர்தல் நன்னடத்தை விதிகள் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நாம் எந்த விதமான கூட்டங்கள் போட முடியாது என்ற ஒரு அவசர நோக்கத்தோடு தான் இன்று கூட அந்த ஏற்பாடை நாங்கள் பண்ணியிருக்கோம். நம்முடைய தமிழகத்திலிருந்து வெவ்வேறு இடங்களிலும் கூட வருகிறார்கள். அந்த நடைப்பயணமானது நம்ம தியாகியோட நினைவிடத்திலிருந்து தொடங்கும். இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக எங்களுக்கு ஆதரவு தரணும். இது எனக்காக பெருமை கிடையாது. இம்மானுவேல் சேகரன் அவருடைய பேரன் என்ற பெருமையை காட்டிலும் எனக்கு வேற எந்த பெருமையும் தேவையில்லை. ஏனென்று கேட்டால் இந்த சமூகம் விடுதலை அடைய வேண்டும். இந்த சமூகம் வந்து எஸ்சி என்னும் விலங்கை உடைக்க வேண்டும். அதுதான் மிக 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 ஒரு வருத்தமான ஒரு விஷயம். இப்போ கூடிய போராட்டம், இந்த அரசியல் அதிகாரம் ஒருவேளை 2026 கூட வெற்றி பெறலாம், வெற்றி பெற்றாலும் பெறலாம், இல்லை அதற்கு பிந்தி கூட வெற்றி பெறலாம். ஆனால் அவர்கள் வித்திட்டிருக்கிற விதை ஒரு காலத்தில் அது மரமாக வளர்ந்து மிக காயாக காத்து கனிகளை கொடுக்கும் என்பதை அவர்களை வாழ்த்துகிறேன். ஏனென்று கேட்டால் இந்த தேவேந்திர வேளாளர் சமூகத்தில் அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்ற ஒரு கூட்டத்தை கூட்டுவது இதுதான் முதல் மரியாதை. வெவ்வேறு இடங்களை நீங்கள் கூட்டியிருக்கலாம். பொது நம்ம இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளை உறுப்பினர்களையும் சேர்த்து அவர்கள் வந்து இந்த கூட்டத்தை கூடியிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் கூட அனைத்து கட்சி உடைய பொறுப்பாளர்கள் கூட இருக்கலாம். உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் எந்த கட்சியினாலும் பயணிக்கலாம், அதை பற்றி கவலை கிடையாது. நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்காரக்கூடிய ஒரு பொறுப்புகளை நீங்கள் பெற வேண்டும். நீங்கள் இன்னும் வால் போஸ்ட் ஓட்டுவது, அவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பது, தண்ணி வாங்கி கொடுப்பது போன்ற காரியங்களை கைவிட்டு உங்கள் அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக நீங்கள் உங்கள் கட்சியில் உங்கள் பொறுப்புகளை வாங்க வேண்டும் என்று தான் கூறுகிறேன். ரீசெண்டாக கூட இந்த முதுகுளத்தூர் வட்டாரத்திலே ராமநாதபுரம் மாவட்டத்திலே நம்முடைய தேவேந்திர குல வேளாளருக்கு திமுக அரசு எந்த விதமான பதவிகளை கொடுக்கவில்லை என்று வால் போஸ்டர்ல நம்ம பார்த்தோம். உண்மைதான். நாம் அந்த பதவிகளை பெறுவதற்கு நாம் தகுதிப்படுத்த வேண்டும். ஏன் என்று கேட்டால் நம் சமூகம் பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு நாம் என்ன செஞ்சிருக்கோம், பிரித்தாளும் சூழ்ச்சியில் இருக்கும்போது மிக ஆளுகின்ற கட்சி எதிர்கட்சி தலைவர்கள் எப்படி நமக்கு வந்து பொறுப்புகளை கொடுப்பார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எப்பொழுதுமே மாற்றி யோசிக்க வேண்டும். இந்த மாற்றி யோசித்தன் ஒரு காரணம்தான் இந்த அதிகார அரசியல். அந்த அதிகார அரசியலை வென்றெடுக்க நாம் பொது தொகுதிகளில் போட்டியிடுவது, அந்த பொது தொகுதியில் நிற்கிறவர்களுக்கு நாம் ஆதரவு அளிப்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகும். இன்னும் ஒருவேளை நமக்கு வந்து இந்த ரிசர்வ் தொகுதியில் நம்முடைய ஆளு, நம்முடைய கட்சி, நம்முடைய சகோதரர்களுக்கு ஒருவே வாய்ப்பு கொடுத்தால் இரண்டு தேவேந்திரர்களை மோத விடுகிறார்கள். அதுதான் சூழ்ச்சி. இரண்டு தேவேந்திரர்களை மோத விட்டு வீழ்வதும் தேவேந்திரர், வெல்வதும் தேவேந்திரர் அப்படிங்கிற பிரித்தாளுகிறார். அதனால் நீங்கள் உங்கள் அரசியல் கட்சியில் உங்களுக்காக ஒரு சீட்டு கொடுத்தாலும் சரி, அதாவது நீங்கள் ஒன்றிய கவுன்சிலர் கூட வரலாம், மாவட்ட கவுன்சிலர், நீங்கள் உங்களுக்கான அரசியல் நீங்கள் ஒரு தேவேந்திரை எதிர்த்து நிற்கக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். என்னுடைய அலைபேசி எண்ணை நான் இந்த இடத்தில் கூறுகிறேன், பதிவு செய்து கொள்ளுங்கள். எங்களோட பட்டியல் வெளியேற்றத்திற்கான பாத யாத்திரையில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் அன்பாக கூறிக்கொள்கிறேன். என்னுடைய நம்பர் 8940928889. இந்த நம்பரில் நீங்கள் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து நாம் எல்லோரும் இந்த பயணத்தில் இவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். இறுதியாக நீங்கள் ஒரு மேடையில் பேசும்போது அவர்களுடைய நாம் சொன்ன கருத்துக்களை ஆழமாக நாம் மனதில் பதித்து வைத்து நாம் வீட்டில் எழுதி கொள்ள வேண்டும்.